வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் முகமது தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி நான்காயிரத்து எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தூத்துக்குடியில் இன்று தொடங்கி வைக்கிறார் திரைப்படங்களில் டிஜிட்டல் திருட்டை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு வலுப்படுத்தியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது இந்தியா இங்கிலாந்து இடையேயான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாளான நேற்றைய நேர இறுதியில் இங்கிலாந்து ஏழு விக்கெட் இழப்புக்கு ஐநூற்று நாற்பத்து நான்கு ரன் எடுத்துள்ளது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகிறார் மாலத்தீவில் இருந்து இரவு ஏழு மணியளவில் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வரும் அவர் அங்கு நான்காயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தென் மாநிலங்களில் அதிகரித்து வரும் விமான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சுமார் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் தூத்துக்குடியில் விமான நிலையம் உருவாக்கப்பட்டுள்ளது சர்வதேச தளத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய முனைய கட்டிடத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று மாலை திறந்து வைக்கிறார் மூன்றாயிரத்து நூத்தி பதினைந்து மீட்டர் ஓடுதள பாதையை கொண்டுள்ள பதினேழாயிரத்தி முன்னூத்தி நாற்பது சதுர மீட்டர் பரப்பளவில் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த முனையம் நெரிசல் மிக்க உச்சபட்ச நேரங்களில் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பயணிகளையும் ஆண்டுதோறும் இருபது லட்சம் பயணிகளையும் கையாளும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது தென்னிந்தியாவில் விமான சேவையின் கணிசமாக மேம்படுத்துவதன் மூலமாக தென் தமிழ்நாட்டில் சுற்றுலா வர்த்தகம் மற்றும் முதலீடு ஊக்குவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இந்த மாலை விமான நிலைய இன்று முனையத்தை பாரதபிரமர் திறந்து வைத்தவுடன் அதனைத் தொடர்ந்து நடைபெறும் விழாவில் சாலை உட்கட்டமைப்பு துறையில் இரண்டு முக்கியத்துவம் வாய்ந்த நெடுஞ்சாலை திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் அதனைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி தஞ்சாவூர் வழித்தடத்தின் கீழ் இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அதிகமாக உருவாக்கப்பட்டுள்ள சாலை மற்றும் மேம்பால பணிகள் சுரங்க பாதைகள் போன்ற பணிகளை அவர் துவக்கி வைக்கிறார் தூத்துக்குடி வாபு சிதம்பரனார் துறைமுகத்தில் சுமார் இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள வடக்கு சரக்கு தளம் மூன்றை பிரதமர் திறந்து வைக்கிறார் கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் மூன்று மற்றும் நான்காவது அலகிலிருந்து ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் மின் பரிமாற்ற அமைப்பிற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டை உள்ளார் இந்த நிகழ்ச்சிக்காக பிரமாண்டமாக பந்தல் மேடைகள் அமைக்கப்பட்டுள்ளன சுமார் பனிரெண்டாயிரம் மக்கள் இந்த நிகழ்ச்சியை காணும் வகையில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன் பிரதமரின் வருகையொட்டி தூத்துக்குடியில் பாதுகாப்பு அதிகரித்துள்ளதுடன் போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்பட்டுள்ளன மேம்படுத்தப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையம் தென் மாவட்ட மக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்றும் தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும் என்றும் தூத்துக்குடி பகுதி தொழில் பொதுமக்களும் தெரிவித்துள்ளனர் நான் பொன் வெங்கடேஷ் இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரியோட செயலாளர் இப்போ இது வரைக்கும் தூத்துக்குடியிலருந்து ஒரு சின்ன ஏர்போர்ட் தான் இருந்துச்சு நிறையா ஊர்களுக்கு வந்து ஃப்ளைட்ஸ் கனெக்ட் பண்ணாமல் இருந்துச்சு இப்போ வந்து இவ்வளோ பெரிய ஒரு விமான நிலையம் அமைச்சு எல்லா ஊர்களையும் கனெக்ட் பண்ண போகுது தூத்துக்குடி வந்து அவ்வளவு வளம் மிக்க ஒரு ஊர் தூத்துக்குடி விமான நிலையம் மட்டும் நம்ம அதை வந்து அதை கூடாது தென் மாவட்டங்கள் அனைத்தும் சேர்ந்து பொருளாதார வளர்ச்சியை வந்து பிரமாதமாக வரக்கூடிய ஒரு பெரிய கட்டமைப்பு இப்போ இன்றைக்கு உருவாக்கி இருக்குது நிறைய தொழிற்சாலைகள் தூத்துக்குடிக்கு வரப்போகுது நாங்கள் முந்தி டெல்லிக்கு போய் நிறையா கார் ஃபேக்ட்ரிஸ்லாம் வரணும்னு சொல்லும்போது துணைமுகம் துறைமுகம் இருக்குது ஆனால் விமான நிலையம் வந்து அந்தளவுக்கு இல்லை சிங்கப்பூர் ஜெர்மனியிலேருந்து வரக்கூடிய டெக்னிஷியன்ஸ் வந்து இங்கே வரக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படிங்கும் போது வேற எங்கயா சென்னையில இருந்து வரணும் திருவாண்டில இருந்து வரணுங்கிற ஒரு அமைப்பு தான் இருந்துச்சு விமான நிலையம் பொறுத்தது நைட் லேண்டிங் ஃபெசிலிட்டி பெரிய விமானங்கள் வந்து இறங்குறது எல்லா கம்பெனிஸும் வரும்போது நல்லா இருக்கும் அப்போ பாரத பிரதமர் வந்து தூத்துக்குடி மேலே இவ்வளவு அக்கறை எடுத்து வெளித்துறைமுகம் அப்புறம் இப்போ விமான நிலையம் இதெல்லாம் வந்து நேரடியாக அவங்களே வந்து திறந்து வைக்கிறது வந்து பெரிய சிறப்பு மக்களுக்கு பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது திரைப்படங்களில் டிஜிட்டல் திருட்டை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு வலுப்படுத்தியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார் மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர் இந்த பிரச்சினையை கருத்தில் கொண்டு ஒளிப்பதிவு சட்டத்தில் அரசு திருத்தங்களை கொண்டு வந்துள்ளதாக கூறினார் இச்சட்டத்தில் புதிதாக சேர்க்கப்பட்ட பிரிவுகள் அங்கீகரிக்கப்படாத பதிவு மற்றும் ஒலிபரப்பை தடை செய்வதாக அவர் கூறினார் டிஜிட்டல் திருட்டை தடுக்கும் வகையில் ஒருங்கிணைந்த உத்திகளை உருவாக்க அமைச்சகங்களுக்கு இடையேயான குழு அமைக்கப்பட்டுள்ளதாக திரு எல் முருகன் தெரிவித்தார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தோரு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது காலம் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் நேற்றிரவு பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் அரசு பணிகளில் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று திமுக வாக்குறுதி அளித்ததாகவும் ஆனால் ஏராளமான காலி பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை என்றும் தெரிவித்தார் மின்கட்டண உயர்வால் தொழில்துறை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பொதுமக்களும் இன்னலுக்கு உள்ளாகி இருப்பதாக திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி மேலிட பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி குற்றம் சாட்டியுள்ளார் மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அக்கட்சியின் தமிழகத்திற்கான மேலிட பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் தேர்தலில் அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டுள்ள பிரச்சார பயணத்திற்கு மக்கள் ஆதரவு அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார் தமிழகத்தில் கடலோர வாழ்விட மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு ஆறு லட்சம் அலையாத்தி மற்றும் அதனை சார்ந்த செடிகள் நடவு செய்யப்பட உள்ளதாக மாநில நிதி சுற்றுச்சூழல் மற்றும் தொல்லியல் துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார் சென்னை அடையாறு முகத்வார பகுதியில் அலையாத்தி மரக்கன்றுகள் நடும் பணியை நேற்று அவர் தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசினார் நாளை பிரதமர் திரு நரேந்திர மோடி கங்கை கொண்ட சோழபுரம் வரவிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் சுனாமி போன்றிருக்கக்கூடிய கடலோரப் பகுதிகளை பாதுகாப்பதற்கும் ஒரு நீண்டகால திட்டமாக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது ஏறத்தாழ பனிரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய மரக்கன்றுகள் கடந்த ஆண்டு வரை நடப்பட்டிருக்கிறது இந்த ஆண்டு ஆறு லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்காக திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது கங்கைகொண்ட சோழபுரம் ராஜேந்திர சோழன் உருவாக்கிய தலைநகர் ராஜேந்திர சோழனுடைய கடாரம் கடல் கடந்த படையெடுப்புகளுடைய ஆயிரமாவது ஆண்டு விழாவை குறிக்கக்கூடிய வகையில் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் இருபத்தேழாம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வர இருக்கிறார்கள் அது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெருமையாக நாங்கள் கருதுகிறோம் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே டிராக்டர் கவிழ்ந்து ஏற்பட்ட சாலை விபத்தில் மூன்று பெண்கள் உயிரிழந்தனர் பத்து பேர் காயமடைந்தனர் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் கூறியுள்ளார் இருவரி செய்திகள் சிரியாவில் அமெரிக்க படைகள் மேற்கொண்ட தாக்குதலில் ஐ எஸ் தீவிரவாத அமைப்பின் முக்கிய தலைவர் தியா ஜவுபா முஸ்லி அல்ஹாடன் கொல்லப்பட்டார் இந்தியா இங்கிலாந்து இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்து புதுதில்லியில் இன்று நடைபெறும் செய்தியாளர் சந்திப்பில் மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் விரிவாக விளக்கம் அளிக்க உள்ளார் உத்தரப்பிரதேசத்தின் ஆக்ராவில் புதிய திறன் ஆய்வகத்தை மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் திரு ஜெயந்த் சவுத்ரி இன்று தொடங்கி வைக்கிறார் கரூர் மாவட்டம் மலைனூரில் ஏற்பட்ட சாலை விபத்தில் இருசக்கர வாகனத்தில் பயணித்த மூன்று பேர் உயிரிழந்தனர் திருவள்ளூரில் தூய்மைப் பணியாளர்களுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகளை மாநில அமைச்சர் திரு நாசர் வழங்கினார் நாமக்கல்லில் ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி தலைமையில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றது சென்னையில் திருவிக்க நகர் மற்றும் ராயபுரம் மண்டலங்களில் தூய்மைப் பணியாளர்களுக்கான மின்சார வாகனங்களை மேயர் திருமதி பிரியா கொடியசைத்து தொடங்கி வைத்தார் இந்தியா இங்கிலாந்து இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காவது நாளான நேற்றைய ஆட்டநேர இறுதியில் இங்கிலாந்து ஏழு விக்கெட் இழப்புக்கு ஐநூற்று நான்கு ரன் எடுத்துள்ளது மான்செஸ்டரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று ஐம்பத்து எட்டு ரன் எடுத்தது இங்கிலாந்து நூற்று எண்பத்து ஆறு ரன் முன்னிலை பெற்றுள்ளது உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிங் வெண்கலப் பதக்கம் வென்றார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி நான்காயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தூத்துக்குடியில் இன்று தொடங்கி வைக்கிறார் திரைப்படங்களில் டிஜிட்டல் திருட்டை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு வலுப்படுத்தியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது இந்தியா இங்கிலாந்து இடையேயான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காம் நாளான நேற்றைய ஆட்ட நேர இறுதியில் இங்கிலாந்து ஏழு விக்கெட் இழப்புக்கு ஐநூற்று நாற்பத்து நான்கு ரன் எடுத்துள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது